ஜாலியான மனுஷன் அமரன் வந்து கரகாட்டக்காரன் படம் இவ்வளோ வரைக்கும் கிட்டு கொடுத்தாலும் எதையுமே ரிஸ்க் இல்லாமல் ஒன்றும் டென்ஷன் ஆகாமல் அப்படியே நீட்டாக நான் செந்தில் கவுண்டம் நின்று எல்லாம் அப்படியே பேசி வச்சுக்கிட்டு ஏ சார் வா போ சாதாரண எடுத்த படம் கரகாட்டக்காரன். நம்ப மாட்டீங்க. No tension.
அது பெரிய மிகப்பெரிய தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஹிட்டு படம் சார் அது.
டைரக்டர் பெரிய விஷயம். இன்னும் கூட போன வாரம் சொன்னார் சார், அதை கரகாட்டக்காரன் பார்த்த ஆடியன்ஸ் வந்து இன்னும் பார்க்கல. அன்றைக்கி ரேட்டு 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா இருந்தது. இன்றைக்கி ரேட்டு வேறு. அந்த பார்த்த ஆடியன்ஸுடைய அந்த எண்ணிக்கை அதிகம்ன்றாங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு மிகப்பெரிய படம். அது எதுக்கு சொல்றேன்னா அமர்நாத் டென்ஷன் எடுத்துக்கலைங்கிறேன். சில பேர் அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க, பிரம்மாண்டம் அங்கத்துக்கு இங்கத்துக்கு இங்கே போடு இங்கே போடு இங்கே போடுன்னு சொல்கிறாங்க. தவிர அவர் கேட்ப நமக்கு டெக்னீஷியன் எடுத்துக்க முடியாது, டேரக்ட் பண்ணியிருக்கோம், அஸ்டம் இருக்கோம், அவர் கேஷாக எடுப்பார். அதே மாதிரி எங்கள் டைரக்டர் ராம்நாத் சார், குருநாதர், அவரும் கொஞ்சம் கூட டென்ஷன் ஐயா ஏ குமரேசா போயிட்டு போயிட்டு நான் நீ எடுத்துக்கின்றது.
அந்த கரகாட்டக்காரன் எப்படி சார் செட் ஆச்சு, எப்படி அதை இப்போ பிளான் பண்ணீங்க அது?
கரகாட்டக்காரன் வந்து அது பாட்டுக்காரன் ஷூட்டிங்லேயே ஒரு நாடகத்தை ஆரம்பிக்க போனால் பரம்பரை பேசும்போது பாட்டுக்காரன் மாதிரி கரகாட்டக்காரன் வச்சு ஒரு முழு படம் பண்ணலாம்னு அப்படி பேசிக்கிட்டோம். முழு படம் ஒரு ஹீரோ ஹீரோயின் பண்ணால் இது வரைக்கும் வரலை. ஏன்னா எல்லா படத்தையும் நான் அனலைஸ் பண்ணுறதுனால ஒரு முழு படம் ஒரு ஹீரோ ஹீரோயினி வள்ளியை கரக வச்சு. அப்போ நான் அந்த நொடிக்கல்பட்டியில் எங்கள் ஊர் பக்கத்தில் நொடிக்கல்பட்டி கரகாட்டம் மாதேஸ்வர வாசிக்கு நான் பார்ப்பேன் நான். அப்போ அமர சொல்லும்போது தில்லானா மோகனம் படம் வந்து ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு. ஏபிஎன் படத்தை, ஏபிஎன் படம் எல்லா படம் பிடிக்கும். அருமையான டைரக்டர் சார். ஒரு மாதிரி ஒரு புராண படம் இருக்கிறதுக்கு மனுஷன் பிறக்க முடியாது, இது வரைக்கும் பிறந்தம் கிடையாது. அருமையான தில்லானா மோகனம் பண்ணலாம்னா did for dead மாதிரி எப்படி சண்டை வரும் சேருவாங்க, அப்புறம் சண்டை வரும் சேருவாங்க, சேருவாங்க சண்டை விடுவாங்க, இப்படி போகிறோட தான் அந்த அன்பே தலைவர் ஆக்ட் பண்ணது. அந்த மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணி அப்படியே ஒரு லைன் பண்ணியிருந்தார் அவர். அப்புறம் போடுறோம். அப்புறம் சென்ட் மேலே ஒரு சின்ன ஒரு அவர் சில்லுக்கு வச்சுருந்தார் கரகாட்டம். ஏன்னா நீங்கள் தனியாக வச்சு போட்டீங்க, முழு படம் பண்ணலாம்னு பண்ணுவாங்க, நான் அது பண்ணிடுவோம்ட்டு. அப்புறம் அவரை எல்லாம் உட்காந்து பேசி கரெக்டாக வந்து ஃபுல்லாக பண்ணிட்டார். நல்லா தான்
அந்த படத்தில் பாட்டும் அவ்வளோ பெரிய பிரமாதமான ஹிட்டு.
பெருமை பயங்கரமாக
ஒவ்வொரு பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கேட்கும் போதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குற மாதிரி இருக்கும்.
ஒன்றும் அதான் சார்.
நீங்கள் பாடல்கள் பதிவு அப்போ உட்காந்து கேட்டிங்களா?
பாடல் பாடல் பதிவு நான் கேட்கல, அதில் போகிறதில்ல.
ஆ ஆ ஆ
பூஜைக்கு போனோம். பூஜைக்கு போனோம் அதெல்லாம் போட்டு பாட்டாளி போட்டு பூஜை போட போட பாட்டாக போட்டிருப்பார். நீங்கள் பாருங்கள், அவர் எவ்வளோ பெரிய இசை ஞானிங்கிறது சொல்கிறேன் சார். கரகாட்டக்காரன் பட்டு லோ கிளாஸ் பாட்டு அடித்து அடி டான் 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 போடுவாங்கல்ல, அந்த 7 பாட்டோட டைட்டில் சாங் பாருங்களேன். அது எந்த ஒரு லோ கிளாஸ் பாட்டு எவ்வளோ ஒரு ஹை தாட்டான ஒரு டைட்டில் சாங் பார்த்தீங்களா? அதை ரசிக்கிறேன், அது ரசிச்சா சார். அதை அந்த பாட்டை பிக்சர்லாம் போடும்போது அப்படியே பார்க்குறேன். அப்படி அந்த மாதிரி நல்லா அதை வந்து ஒரு அந்த பாட்டு பாருங்க, இவ்வளோ லோ கிளாஸ் மெலோடி சாங் அழகாக போட்ட சூப்பராக இருந்துச்சு.
டைட்டில் போடும் போதே ஒரு இது வரும் பார்க்குறவங்களுக்கெல்லாம்.
கரகாட்டக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா சிட் ஏ கிளாஸ் பி கிளாஸ் தனியாக பிரிப்பாங்க. ஆனால் இது வந்து எல்லா கிளாஸ்லேயும் வந்து இறங்கி அடித்த படம் அந்த படம்.
இல்லை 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 அது எதுக்கு, அதுக்கு என்ன காரணம் நான் முதல்ல பேசுவேன். ஏன்னா இந்த கரகாட்டத்தை வந்து சார் நான் பார்த்துருக்கேன், எங்கள் ஊர் கரகாட்டம்னா நான் போய் பார்க்காம இருக்க மாட்டேன். இந்த கரகாட்டம் ஆடுறத 10:30 11:00 ஆரம்பித்தாலும் கிட்டத்தட்ட 2:30 3 4 வரைக்கும் ஓடும். அந்த நேரத்தில் கரகாட்டத்தை வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ ஒரு ஆஃபீஸர்ஸோ இல்லை டாக்டர்ஸோ வேறு யாருமே போய் இங்கே பார்க்க முடியாது. அந்த ஆட்டத்தை கரகாட்டம் ஆடுறதை பார்க்க முடியாது. ஆரம்பிக்கிறது 10:10 முடிக்கிறது 2, 3 5 4 ஆயிரம். இந்த நேரம் யார் பார்ப்பாங்க? அதை ஸ்க்ரீனில் பார்த்த உடனே அந்த பாட்டு, காமெடி, அந்த டான்ஸு, அந்த வந்து கரகம் எல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப ராவடி.
நீங்கள் கரகம் ஆடினதப்போ அது கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா, இல்லை வேற ஏதாவது சினிமாக்காக ஏதாவது பண்ணிட்டீங்களா?
இல்லை, எனக்கு வந்து அங்கே பார்த்த டான்ஸ் மூமெண்ட்லாம் ஞாபகம் இருந்தது.
ஆ
அது டிகேஎஸ் பாபு மாஸ்டர் தான் சொன்னேன், எடுத்துட்டீங்க சார், எங்கள் ஊர் ஆட்டம் 2-3 ஆட்டம் இருக்கிறேன், ஆடுறீங்க சாங்க போடுங்க அப்படின்னு நானும் சார்லாம் போட்டு 2-3 ஆட்டம் ஆடணும் எங்கள் ஊர் சைடில். அப்புறம் மாஸ்டர் அதில் 2-3 நல்லா வச்சுக்கிட்டாரு.
சரிங்க.
அந்த மாதிரி பயிற்சியில் ஒன்றும் விடாமல் அதாவது ஒரு கதுக்குன்றதான்.
அதுக்காக பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா கரகம் விழாமல்ல.
இப்போ அபூர்வ சகல கமல் சார் அந்த காலை மடக்கிட்டாங்கல்ல, அது என்ன உங்களுக்கு தெரியாது யாருக்கும்.
சரி சரி சரி.
அது மாதிரி இன்னைக்கு இந்த கரகாட்டக்காரன் கரகம் எப்படி நினைச்சு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாழைப்பழம் காமெடி விட தெரியாத மாதிரி இன்னைக்கு இந்த கரகத்தை எப்படி வச்சு ஆடினாரு, கரகம் எப்படி நிற்கிது இப்படின்றாங்கல்ல, அது அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும்.
கிளைமேக்ஸ் சொல்லுங்க சார். அந்த படத்தோட முக்கியமாக கிளைமேக்ஸ், தீ மிதிக்கிற அந்த காட்சி நிஜமாவே தேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மாதிரியான உடம்புல பெரிய வைப்பு.
ஆமாம், நான் நினைக்கவே இல்லை சார் பாட்டு. சரி, நானே உண்மையிலே எனக்கும் அவ்வளோலாம் அந்த ஃபோர்ஸ் டைம் ஆனால் எனக்கு டான்ஸ் மூமெண்ட் எதுவுமே எனக்கு தெரியாது சார். நான் பக்கா வில்லேஜ் பண்ணுவேன் தவிர தலைவரோடும் பார்த்துருப்பேன், எல்லா பார்க்கணும் தவிர டான்ஸ் வராது. ஆனால் என்ன அந்த பாட்டு நம்ம வேப்பிலை பிடிச்சி அந்த ஆட்டம் தன்னால் வந்துச்சு எனக்கு பையன் வந்துச்சு சார். அப்புறம் ஆடிட்டு வரும்போது மாசம் என்ன பண்ணால் அந்த தீ நெருப்பு வந்தோடனே என்ன பண்ணிட்டாருன்னா, நெருப்பில் எங்கள் ஊர்லாம் பூக்கள் வரும்போது ஓடுவாங்க, எல்லாம் கிடு கிடு கிடுன்னு ஓடுவாங்க.
ஆமாம், வேகமா.
இவர் மாஸ்டர் என்ன பண்ணிட்டார், மானிட்டர் இருந்தோன்னே அப்படி எல்லாமே நின்றுக்கிட்டு ஆட சொன்னார். சார் மாஸ்டர் நின்றுக்கிட்டு ஆடுங்கம்மா மாஸ்டர், ஓடணும் மாஸ்டர், நீ நிற்க சொல்லு. இல்லையா நின்று ஆடணும்னா கொஞ்சம் சென்டிமெண்ட் வரும்னு சொன்னார். நான் கூட என்ன அப்படி சொல்ல, அப்படியா மாஸ்டர் சரி ஓகே ஆடணும். அது கரெக்டாக அது சக்ஸஸ் பண்ணிட்டார். டிகேஎஸ் பாபு மாஸ்டர் சொன்னார் நிற்க. ஆனால் அவர் முஸ்லீம், அவர் டிகேஎஸ் பாபு இஸ்லாமிய கூட பாருங்க, ஒரு அந்த பாட்டு எடுக்கும்போது அவர்லாம் விரதம் இருக்கிறார்.
ஓ,
டான்ஸ் மாஸ்டர் டிகேஎஸ் பாபு அந்த சாங் எடுக்கும் போதெல்லாம் அந்த இருக்கும்போதெல்லாம் அவர் என்பி சார் மாட்டார். அந்த மாதிரி விரதம் இருந்தார். நின்று ஆனது அவரை வச்சார்.
ஏன்னா எனக்கு இன்னும் கூட நல்ல ஞாபகம் இருக்குது. தேட்டரில் வந்து அந்த காட்சி பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு மாதிரி நிஜமாவே அந்த சாமி இறங்கி வந்த மாதிரியான ஒரு பெரிய அந்த மியூசிக்கு கிளைமேக்ஸ்லாம் இப்போ கூட அந்த பார்க்கறதுக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்கும்.
ஐயோ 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 வந்து எங்கள் உண்மை நல்லா நல்ல அடி, சரியான அடி. உங்கள் வீட்டு அடியா எங்கள் வீட்டு அடியா?
அந்த வில்லன் சந்தான பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுவார். இவங்க ரெண்டு பேரும் இறங்கி நடந்து வர்றதை பார்த்து அவரே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிற காட்சியெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை நல்லா, அதாவது அந்த காமெடியாக அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே போய் டான்ஸ் போட்டு ஆடி போய் காமெடி போய் போய் கடைசியாக நச்சுட்டு அந்த படம் உட்காந்து ஆடின உடனே டோட்டல் ஃபிலிம் வந்து தூக்கிடுச்சு. இந்த ஒரு பாட்டு போதும் மாதிரி சார் அப்படி ஆடுவாங்க.
தேட்டர்லலாம் அவ்வளோ கிளாப்ஸு கிளைமேக்ஸ்லாம்.
ஆடு நிறைய பேர் ஆட்டம் ஆடி சாமி ஆடினா.
அதே மாதிரி அந்த படத்துல காமெடி சார். நீங்க அந்த காரை வச்சுட்டு கவுண்டமணி சார் நீங்க எவ்வளோ சொல்லுவீங்க, பக்கத்துல தானே இருக்குதுங்க, நம்ம காரோட தான் பொண்ணு விடாப்புடியா உங்களை ரோட்ல நடக்க வச்சு கூட்டு போற அந்த காம்பினேஷன்லாம் மறக்க முடியாது.
இல்லைண்ணா, இப்போது நான் அமரன்ற 2 மாதம் முன்னே பேசினேன். அண்ணே ஒரே ஒரு சந்தேகம் என்ன கண்ணா அப்படின்னாரு. நான் கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டர் மணி சொல்லுவார், கேட்பார், இவன் கேட்பான், சந்தில் கேட்பான், சொப்பன சுந்தரி வச்சுருக்க காரை நம்ம வச்சுருக்கோம்னா இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சுருக்கான்னு கேட்பாங்க. அது மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு அமரன்ட்ட. என்ன அப்படின்னாரு, இப்போ கரகாட்டக்காரன் படத்தை யார் வச்சுருக்காங்க, எந்த சேனல் வச்சுருக்காங்க, ஏன்னு கேட்டால் இல்லை போடவே மாட்டாங்களானே அந்த மாதிரி கேட்டேன். அவரே சிரிக்கிறார். அதாவது அந்த படத்தில் பெரிய ஹைலைட்டு சொப்பன சுந்தரி வச்சுருக்க காரை நம்ம வச்சுருக்கோம், சொப்பன சுந்தரி இப்போ யார் வச்சுருக்கா அப்படிங்கிறத அடிப்பார் கவுண்டர் அடிப்பார்.
இப்போ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கரகாட்டக்காரன் இப்போ யார் வச்சுருக்கா அந்த படத்தை? ஏன்னா டிவியில் எதுலையும் வரலையே, கொரோனா கூட பொறுமையாக வரவே இல்லையே படமே. அது நல்ல ஒரு ஜாலியான படம். இன்னைக்கு சொல்லுவாங்க அத்தனை ட்ரிப் பார்த்தோம், 10 ட்ரிப்பு, 20 ட்ரிப்பு, 30 ட்ரிப்பு.
இல்லை, தூர்தர்ஷனில் அடிக்கடி ஒளிபரப்பிக்கிட்டே இருப்பாங்க கரகாட்டக்காரன்.
அப்படியா? இது ப்ரைவேட்டில் இப்போ என்னன்னு தெரியல, சேனல் யார் இருக்குது தெரியல, உண்மையே தெரியல.
தூர்தர்ஷன் இருந்தப்பெல்லாம் அந்த ரைட்ஸ் இப்போ எனக்கு தெரிஞ்சு ராஜ் டிவி யாருன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் அது என்னன்னு தெரியல. அது முதல்ல அவங்க சன் டிவி தான் வாங்கியிருந்தாங்க, இப்போ முடிஞ்சிருச்சு கொடுக்க ஏதாவது மாற்றினாங்க அப்படின்னா தெரியல.
ஆ
அந்த படம் வரவே இல்லை.
ம்.
ஆனால் நிறைய பேர் நல்ல நல்ல படம்லாம் போட மாட்டாங்க, என்னன்னு தெரியல.
ஆனால் நீங்கள் வாழைப்பழ காமெடி எதிர்பார்த்தீங்களா? செட்டில் எதிர்பார்த்தீங்களா இல்லை தேட்டரில் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அது அது அந்த அதுவும் காமெடியில் வீரப்பனும் அமரனும் அவங்க சேர்ந்து பண்ணாங்க, அதை பற்றி டெவலப் பண்ணாங்க. நாங்கள் அங்கங்கே கொஞ்சம் நானும் கவுண்டமெல்லாம் சின்ன சின்ன பஞ்சம் சேர்த்துக்கிட்டுருவோம்.
ஆ
அது ஃபுல்லாக காமெடி வீரப்பனும் அமரனை சேர்ந்து நல்லா ஜாலியாக எடுத்தார். அது பிரம்மம் இருக்குமா எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த அளவு பெரிய ரியாக்ஷன் ஆயிடுச்சு.
ஆமாம்,
நம்ம சாதாரண நினைப்போம், அது மிகப்பெரிய இதாயிடுச்சு.
எல்லாரும் பேசி பார்க்கலாம் ஆரம்பிச்சாங்க, அதை பற்றி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சாங்க. அந்த டைலாக் ஸ்பெஷலாக அந்த டைலாக், அந்த வாழைப்பழ டைலாக் வச்சு. அதே மாதிரி நீங்களும் கவுண்டமணி சார் வர்ற இடத்துல மட்டும் எப்படி ராஜா சார் ஸ்பெஷலாக உங்கள் காமெடி மட்டும் அவ்வளோ ஸ்பெஷலாக ஒர்க் ஆகுது? எப்படி நீங்களும் கவுண்டமணி சார் வர்ற மட்டும் தனியாக இருக்குது, தனித்துவமாக இருக்குது காமெடி, அது எப்படி?
அது ஒரு அமைப்பு. அதான் ஃபஸ்ட்டு படம் மண்ணுக்கு பண்ண கவுண்டர் பண்ணிப்பார். அவர் வைத்தியர், நாட்டு வைத்தியர், நல்லா பண்ணிப்பார்.
ஆமாம். ஆனால் நீங்கள் அந்த சாப்பாடு சாப்பிட்ற இடத்துல அவர் சொல்லுவார் பாருங்க, நான் வீட்டில் வந்து முள்ளு போட்டு வச்சிருந்தேன், நீங்கள் சொல்லி நான் ஜம்ப் பண்ணி வந்துட்டேன் அப்படின்னாங்க பாருங்க. அந்த காமெடிலாம் மறக்க முடியாது சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும்.
பாட்டுக்கு நான் அடிமை.
ஆமாம், அது அந்த அந்த காட்சியெல்லாம்.
அந்த காட்சியெல்லாம் நம்ம அது கொஞ்சம் டேரக்டர் சம்ம சொன்னார்.
ம்
நாங்கள் கொஞ்சம் அப்படியே அதை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டோம். டெவலப் பண்ணி கொஞ்சம் நான் மாதிரி சொல்லி நல்ல அருமையான அதனுடைய சாயலுடைய என்னென்னா ஃபாலோவர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தலைவர் எம்ஜிஆர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை சாப்பிடுவார்.
ம் ம்.
அந்த கோல எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னால் இவர் நல்லா சாப்பிட்டுட்டு நைஸாக போயிடுவார். அவர் உட்காருவார், அந்த வாரி வலிச்சு கட்டுவார். அவர் பொதுவாக சாப்பிட்ற சீன் பூரா அருமையான சாப்பிடுவார். அந்த மாதிரி தான் பாட்டு கடுமை நான் வந்து அந்த சீன் ஐடியா பண்ணி பண்ணோம்.
நீங்கள் ஹீரோவில் நல்ல ஒரு பீக்கில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செண்பகமே சாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரௌசர் மட்டும் போட்டு நடிக்க வச்சிருப்பாங்க. நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
ஒத்துக்கிட்டு இல்லை, பொறுத்த ஆகணும், வேறு வழி கிடையாது.
இல்லை சார், இப்போ ஒரு படம் நடித்தாலே ஒரு ஹீரோ வந்து இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்லாம் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் அப்போ அந்த நேரத்தில் வந்து அது எப்படி ஓகே சொன்னீங்க?
ஆனால் அப்போ எனக்கு தெரியல சார், அந்த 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 நேரத்தில் எனக்கு தெரியல. அந்த கதை சொன்னாங்க போனாங்க. அதை அந்த படத்தில் மேக்கப்பும் இல்லையே, மேக்கப் சங்கிலியனை வந்து மேக்கப் வேணான்ட்டார்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப இயல்பாக தான் இருக்கும்.
வெங்கம்மா வந்து ரியல் ஆக்கிட்டு விட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டவுசர் மட்டும் துண்டு மட்டும் போட்டோம். சரி, ஏதாவது ஒரு, ஏன்னா அந்த என்னோட கேரக்டர் அப்படி, ஒரு பால் கறக்கிற பையன் மாடு மேய்க்கிற பையன் பித்த இருக்கிற போகும்போது அப்படி கேட்ட வந்துச்சு.
ஆமாம்.
பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க ஒரு போனால் ஒரு சட்டை ஒன்று கொடுத்தாங்க, அது நிஷானி தூக்கி போடும், அது போட்டு வருவேன். அது செந்தில் செந்தில் சட்டையாக இருக்கும். அது ஒரு யதார்த்தமான ஒரு சின்ன ஒரு ஒரிஜினலாக ஒரு ஆடு மாடு மேய்க்கிற கிராமத்தை எப்படி இருப்போம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதை பற்றி ஒன்றும் அது இல்லை. அது சொல்லுவாங்க, டவுசர் டவுசர் கூட சொல்லுவாங்க. இப்போ கூட சாமி டைலாக் இருக்குன்னு நினைக்கிறேன். சாமி இல்லை, அது ரவிக்குமார் ஏதாவது வந்து உள்ளே வந்து நான் தூக்கி உட்கார வச்சு அடித்து முட்டை கழட்டி டவுசர் கழட்டி அப்படின்னுவார். நான் சொல்லுவேன், நாங்கள் டவுசரோட வாழ்க்கையை ஆரம்பிச்சோம், அது சூப்பர் தான் போய் இன்றைக்கி வரைக்கும் மறக்க முடியலை. ஆனால் டைலாக் ஒன்று சேர்க்கறதா இருந்துச்சு. அந்த இன்ஸ்பெக்டர் கமிஷனர்கிட்ட, நீங்கள் வேணால் பிறக்கும்போது யூனிஃபார்மில் பிறந்துக்கலாம், எனக்கு தேவையில்லை. நான் சொல்ல செஞ்சு டைலாக் மிஸ் ஆகி போச்சு, எடுக்கலை.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ரொம்ப சுத்தம் அப்படின்றாங்க நிறைய பேர். அவர் வந்து பிழைக்க தெரியாதவர், ஆனால் ரொம்ப நேர்மையானவர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
நான் பாட்டுக்கு போவேன் சார்.
Ramarajan சார் வந்து பயங்கர நேர்மையானவர். அவர் நினைச்சிருந்தாருன்னா எவ்வளோ உச்சத்துக்கு வேணாலும் போயிருக்கலாம்.
வந்திருக்கான். அது எது எனக்கு இப்போ சொல்லுவாங்க, இவர் சொல்லுவாங்க, இவர் பெரிய படம் நடிக்காதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய படம் எப்போ வரும்? மார்க்கில் இருக்கும்போது வருவாங்க இல்லைங்களா? அப்படி தான் வருவாங்க. அதனால் இவர் இப்போ என்ன கேட்டீங்க?
அதான் நீங்கள் வந்து நல்ல உச்சத்தை போக வேண்டிய ஒரு அரசியல்வாதியை பெரிய அளவில் வர வேண்டியவர்.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இவர் அரசியலுக்கு போனதுனால தான் அப்படிங்கிறத விட, சார் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் எங்கே போகாட்டியும் நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நினைப்பு இப்படி வருது, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நான் அரசியல் 88ல் சேர்ந்தேன். 88 89 90 3 வருஷம் இன்னைக்கு வரைக்கும் சார் ராமராஜனோட சினிமா மார்க்கெட் என்னன்றீங்க நீங்கள் நினச்சி பாருங்கள். என்னுடைய மார்க்கெட்டு 86 நவம்பர் 28 படம் ரிலீஸ் நம்ம ஊர் நல்லா வரும். 87 88 89 90 4 ஆண்டு 4 வருஷத்தில் Ramarajan படம் ஓடுது. இன்னைக்கு வரைக்கும் பேசியிருக்காங்க. அது என்ன எனக்கு தெரியும், எனக்கு அதிசயம் எனக்கு தெரியலையே, எப்படி ஓடுது தெரியலையே, அமைஞ்சிருச்சு. அது நானும் சூரிய அண்ணன் கவுண்டமணி பேசிக்கிட்டு இருப்போம். அமைஞ்சிருக்குது Ramarajan அப்படின்னு. ஆமாண்ணே, அப்போ அமைப்பு வந்தது இல்லை எப்படி அப்படின்னு
நீங்கள் அரசியலுக்கு போன உடனே என்ன சொன்னாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம்? நீங்கள் அரசியலுக்கு போன உடனே
அது சொல்லுவாங்க. இது தேவையில்லாத வேலை பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லை, அப்படி இல்லையா, நமக்கு வந்து இப்போ என் கல்யாணத்துக்கு வந்தார்ல அவர். நான் சாதாரண வந்து ஒரு கிராமத்தில் மேலூர்ல இருந்து பார்க்கும்போது தலைவரை பார்த்தாலும் இப்போ அவரே வந்து மேரேஜ் பண்ண வைக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்காதான்.
எம்ஜிஆர் ஐயா. ம்
அந்த சந்தோஷம் அவரை பெருமைப்படுத்துறது தான் போன தவிர எதை எதிர்பார்த்து நான் போகணும், எதையும் எதிர்பார்த்து நான் போகலை.
ம்
ஆனால் அது போவேன், மீட்டிங் பேச வருவேன், தலைவரை சொல்லுவேன், அம்மா சொல்லுவேன், கட்சியை சொல்லுவேன், வந்துட்டு போய் அவ்வளோதான். அது ஒரு பெரிய இதுவாக எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் படங்கள் வந்து அமையிற நேரத்தில் அது கரெக்டாக வரல. சினிமா எப்போ சினிமாவில் நடிக்கும், இப்போ வந்து எப்போ வந்துச்சு, இத்தனை வருஷத்துக்கு இப்போ படம் வந்து போடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் என்ன நினைக்க முடியும்?
அது நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது.
நம்ம கடை முடிவு இல்லை. அப்போ ஏற்கனவே முடிவு ஆனது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் ஜீப்பு கேட்டீங்க, நான் அங்கேயும் போயிட்டு இருந்தேன், வேலை முடியல. இந்த நேரத்தை இருந்தாலும் அவர் டூயிங் டாக்ஸி கேட்டு கரெக்டாக இந்த சித்ரா நான் போயிட்டு இருந்தேன். அப்போ கூட அவங்க பேசும்போது ஒரு நீங்கள் கேட்டீங்க, ஞானம் கேட்டார், நான் போகலையே அப்படின்னு இருந்தேன். நேற்று ஒரு வேலையை போவேன், நீங்களே போக நீங்கள் வாங்கன்ட்டு உடனே வாங்கன்ட்டேன். ஸோ அது வந்து ஒரு அமைப்பு.
எந்த நேரம் நடக்குமோ அந்த நடக்கும், அவ்வளோதான்.
உங்களுக்கும் ஜெயலலிதா அவர்களும் அவங்கள சந்திச்சப்போ அவங்ககிட்ட என்ன பேசினாங்க அவங்க?
நல்லா பேசினாங்க சார், எல்லாம் பேசினாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ.
அது மட்டும் இல்லை, அவங்க கண்ணியில் முதல் மீட்டிங் மாதிரி தம்புதல அம்மாவோட பேசினேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் குழந்தைங்க பிறந்தோன்னா அந்த கிரசட் பார்க் ரோடு ஒன்று இருக்குது, இங்கே குணசன் நர்சிங், அங்கே தான் குழந்தை பிறந்த 88 அந்த ஒரு சந்து மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து அவன் பிள்ளைங்களை செயின் போட்டு வளர்ச்சி போனாங்க. அப்புறம் பிரச்சாரம் 89 போகும்போது ஒரு வேன் அம்மா வீட்டு வாசல் நிற்கிது வேனு. இந்த வேன் தலைவர் எனக்கு கொடுத்த வேனு.
ம்.